இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று எபேசியர் 3:17 அப்போஸ்தலனாகிய பவுல் செபிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தம்மை போலவே திருச்சபை விசுவாசிகளும் தெய்வ பக்தியுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி பல கடிதங்களை எழுதியவர். எபேசிய திருச்சபை விசுவாசிகளுக்கு தனது தனிப்பட்ட செபத்தில் காணப்பட்ட 7 செப விண்ணப்பங்களை வெளிப்படுத்தி அதே போல நீங்களும் செபிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அந்த 7 செப விண்ணப்பங்கள் எபேசியர் 3:15 தொடக்கம் 19 வரையான வசனங்களில் நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ளலாம். அவை என்னவென்றால், முதலாவது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்பட வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் கிறிஸ்துவின் அன்பிலே வேரூன்ற வேண்டும். நான்காவது, நீங்கள் கிறிஸ்துவின் அன்பிலே நிலையாக நிற்க வேண்டும். ஐந்தாவது, கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் ஆழமும் நீளமும் உயரமும் இன்னதென்று நீங்கள் உணர வேண்டும். ஆறாவது, அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்கள் அறிந்து கொள்ள வல்லவராக மாற வேண்டும். ஏழாவது, நீங்கள் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்பட வேண்டும். இந்த வசனங்களில் உள்ள வாசமாயிருக்கவும் என்ற வார்த்தையை கவனியுங்கள். இது ஒரு கனமான வார்த்தை என்று சொல்லலாம். இந்த வார்த்தையை கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்த்தால் தம்முடைய வீட்டை அமைத்தல் என்று பொருள்படும். இது வாசமாயிருக்கவும் என்ற வார்த்தையை விட நிறைவான பொருளை தருகிறது. அதாவது, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் தம்முடைய வீட்டை அமைக்க விரும்புகிறார். அது என்ன விசுவாசம் என்று கேட்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. நீங்கள் முழுமனதோடு இதை விசுவாசித்து நம்ப வேண்டும். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி இயேசுவாக மண்ணில் உதித்ததை நீங்கள் முழுமனதோடு விசுவாசித்து நம்ப வேண்டும். தேவன் நம்மை வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரை வீரரினாலும் ரட்சியாமல், அதாவது விடுதலை பண்ணாமல், அவருடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் நம்மை விடுவிப்பார் என்று நீங்கள் முழுமனதோடு விசுவாசித்து நம்ப வேண்டும். தேவன் தமது பரிபூரண திட்டத்தின்படி தமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்றும், உங்களுடைய பாவங்களுக்கு தண்டனையாக மரணத்தை இயேசு ஏற்றுக்கொண்டு சிலுவை மீது மரித்தார் என்றும் நீங்கள் முழுமனதோடு விசுவாசித்து நம்ப வேண்டும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று நீங்கள் விசுவாசித்து நம்ப வேண்டும். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் மட்டுமல்லாது உங்களுடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள். இந்த விசுவாசம் உங்களை அழிவிலிருந்து பாதுகாப்பதோடு அல்லாமல் உங்களுக்கு நித்திய ஜீவனை தந்து உங்களை நிலை நிற்கச் செய்யும். திரியேக தேவன் வார்த்தையால் அகில உலகத்தையும் அண்டசராசரத்தையும் படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைப்பவர், மேலும் எல்லோருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தில் தமது வீட்டை அமைக்க விரும்புகிறார் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? இயேசுதான் எனது பாவங்களுக்காக இரத்தம் சிந்தியவர் என்று நீங்கள் சொல்லும் பொழுது சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் தமக்கென வீட்டை அமைத்து அதிலே பரிசுத்த ஆவியானவரை குடியமர்த்துவார். உங்களுக்காக ஜீவன் தந்த கிறிஸ்துவை உங்கள் இருதயங்களிலே வாசமாயிருக்கும்படி அனுதினமும் ஜெபிப்பீர்களா? அவர் உங்கள் இருதயத்தில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பாவத்திலே விழமாட்டீர்கள். ஜெபம் செய்வோமா? வார்த்தையால் சகலத்தையும் படைத்த இயேசு கிறிஸ்துவே, எனது பாவத்திற்காக நீங்கள் சிலுவையிலே இரத்தம் சிந்தியதை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கிறிஸ்து என்னுடைய இருதயத்தில் அனுதினமும் வாசமாயிருக்க, தங்கி இருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். உங்களை வேதனைப்படுத்தும் பாவங்களை இனிமேல் நான் செய்ய மாட்டேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.